ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஆகாசு மாலை போட்டு வந்துடுறாங்க. அவங்க போட்டு வந்த காரணமே ஆத்தாக்காரி தான் வேணுக்குனே. ஏன்னா அவங்க மாமியார் வீட்டுக்கு போகிறாங்க இல்லையா, அங்கே ஏதாவது கசமசா ஆயிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு பயந்து தான் மாலையை போட வச்சிடுறாங்க. திட்டம் போட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, அதாவது கனவுல வந்தாருடா, நம்ம குடும்பத்துக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்கான், நீ வாடா ஆகாசு, நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு வருவோம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு மாலையை போட்டு வந்துடுறாங்க. ஏன்னா அங்கே பூசாரிகிட்ட சொல்லி மாலையை போடுங்க, என் பிள்ளைக்கு ஆபத்து இருக்குது, அவனை மாலை போட வைக்கணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட கெஞ்சுறதுனால அவரும் சரின்றாங்களா. அதனால கழுத்தில் யதார்த்தம் மாலை விழுகிற மாதிரி விழுக, டே தம்பி நீ மாலை போடுறான்னு சொல்லிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, அபி திட்டம் திட்டுறாங்க. ஓ நீ இப்படி வேலை பண்ணுறியா, இரு நானும் உன்ன மாதிரியே உன் வழிக்கே போய் மாத்திரேன் பாருடி அப்படின்ட்டு அவங்கவுங்க போயிடுறாங்க. ரூமுக்குள்ளே போயிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க, அபி ராகவ்கிட்ட ஏங்க ஏங்க எனக்கு ஒன்று நீங்கள் எனக்கு செஞ்சு தருவீங்களா, எனக்காண்டி என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்களா. நீங்கள் ஒரு முருகர் வேஷம் போடணும் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. என்னது முருகர் வேஷமா, அதெல்லாம் என்னால் முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே அபி வந்துட்டு இங்கே பாருங்கள், எனக்கா நீங்கள் செய்வீங்களா மாட்டீங்களா? நோ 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 முடியாது அப்படிங்கிறாங்க. நீங்கள் எனக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க, ஒரு நாள் ஃபுல்லாக நான் என்ன சொன்னாலும் கேட்பேன்னு, நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க போங்க அப்படிங்கிறாங்களா. நான் போய் பாட்டிகிட்ட சொல்லிடுவேன். ஐயோ எதுவும் சொல்லிடாதம்மா தாயே, இரு இரு நீ என்ன பண்ணுறியோ நீ என்ன சொல்கிறியோ நான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபியே அழகாக சூப்பராக முருகர் வேஷம் போட்டு விட்றாங்க. சூப்பராக இருக்குது, ஐயோ நான் வணங்குற கடவுள் முருகன் அப்படியே என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி இருக்கே தத்ரூபமா அப்படின்ட்டு நீங்கள் வேணால் பாருங்க அப்படின்னு கண்ணாடி எடுத்து காமிக்கிறாங்க. அவரே அசந்து போயிடுறாரு. ஏய் அபி இது என்ன நானா, அது அப்படியே அசல் முருகர் மாதிரியே இருக்குது, கடவுள் மாதிரியே இருக்குது அப்படிங்கல. வாங்க நம்ம கீழே போவோம், அப்படியே எல்லாரும் அசந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வர்றாங்க. கீழே எங்கேயாரும் சாப்பிட்றதுக்கு எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்களா. பார்த்த கேடா வா யாரு முருகனா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கண்ணத்தில் கையை அப்படியே கையை போட்டுக்கிறாங்க, சாமி கும்பிட்றாங்க. ஆகா ஓகோன்னு எல்லாருமே முருகன் மாதிரியே இருக்குடா, அசல் அப்படியே அச்சு அசல் முருகன் மாதிரியே இருக்குது, ராகு வேற லெவல், யார் அதெல்லாம் பண்ணி விட்டது, வேற யாரு, நான் தான் நான் தான் அப்படின்னு அபி சொல்ல, ஏ அபி எப்படி அப்படியே அசல் முருகன் வேஷம் போட்டிருக்க, எனக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும், அந்த முருகர் வேஷத்தை போட என்ன எனக்கு என்ன கசக்குமா என்ன அப்படிங்கிற சூப்பர் எல்லாரும் கையெடுத்து கும்பிட்றாங்க. இவர் சந்தோஷம் தாங்கல. முரளி வந்துட்டு என்ன இவன் என்ன பிளான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, அபி விட்டு திட்டம்னு சொல்கிறாங்க ஒரு திட்டம். அதே மாதிரி டக்குன்னு காலில் ஒரு மிதி மிதிக்கிறாங்க. அப்படின்னு முருகர் ஆட ஆரம்பிக்கிறாரு. என்னது முருகர் சாமி வந்துட்டாங்களா, ஐயா எனக்கு முருகையா எனக்கு வாக்கு கொடுங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் அப்படியே பாட்டி பாத்தி நான் கேட்க, நீ நல்லா இருப்ப, நீ நல்லா இருப்ப, இனிமே அது இத்தனை வயசுக்கு மேலே எங்கே நல்லா இருப்ப, சரி சரி என்ன பண்ணுறது. அப்புறமா அனு வந்து எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. நீ நினைத்த காரியம் நடக்கும், நீ நல்லா இருப்பாய் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவ் வர்றாரு. ராகவுக்கும் நீ நினைக்கிற காரியங்கள் நடக்கும் அவனே அப்படிங்கிறாங்க. அபியை பார்த்து உனக்கு கொஞ்சம் அப்பப்போ ஒரு இடைஞ்சல்கள் வந்து கொண்டு தான் இருக்கும், அது மேகமூட்டம் போல, அது மழை வந்து அப்படி கரைஞ்சு போயிடும், நீ கவலைப்படாத மகளே அப்படிங்கிறாங்க. அடுத்து அஞ்சலி தலையில் அப்படின்னு திருநீரை வச்சு நீ நல்லா இருப்ப, எனக்கு சொல்லுங்க, உன் குழந்தை நல்லபடியாக பிறக்கும், உனக்கு கூட பிறந்தவங்க துணையாக நிற்பாங்க, நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்களா. ஆனால் உன்னை சுற்றி கொஞ்சம் வெளி வேஷம் ஒன்று கலந்து இருக்கிற மாதிரி ஒரு ஒளிவட்டம் உனக்கு இருக்குது, அதை நீ பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சுற்றி என்ன எனக்கு இருக்குது வெளி வேஷம், ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க. அடுத்து என் வீட்டுக்காருக்கும் சொல்லுங்கள் சாமி அப்படிங்கிறாங்களா. சாமி ஆடிக்கிட்டே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கையை வச்சு மகனே நீ நினச்சது நடக்காது மகனே அப்படின்னு ராகவ் சொல்ல, என்னது அப்படி எல்லாரும் பார்க்குறாங்க, என்னது என்ன நடக்காது நடக்காது அப்படிங்கல அப்படி பார்க்குறாங்களா. ஐயோ வாயில் உள்ளது மனசில் உள்ளது சொல்லிவிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது? ராகவ் அபி பார்க்குறாங்க, என்னத்தான் சொல்லி சமாளிங்க அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிறாங்களா. நான் ஒன்றும் சொல்லலை, நான் என்ன சொன்னேன்னா நீ உன் பொண்டாட்டியை விட்டுட்டு விட்டுட்டு வேலை வேலைன்னு விட்டுட்டு விட்டுட்டு போறியா, நான் எனக்கு பொண்டாட்டியை விட வேலை தான் முக்கியம்னு அவளை அப்படி கழட்டி விட்டு வெளில போயிடலான்னு நினைக்கிற அந்த நீ அவளை விட்டுட்டு போகிற நினப்பு நடக்கவே நடக்காது மகனே. நீ உன் பொண்டாட்டி கூட தான் இருப்ப, உன் பொண்டாட்டி கூட தான் நீ கடைசி வரைக்கும் வாழணுங்கிறது விதி இருக்குது. நீ என்ன தப்பு பண்ணாலும் சரி எது பண்ணாலும் சரி உன் பொண்டாட்டி மன்னிச்சு ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத அவ கையில் இருக்குது. ஆனால் நீ அவளை விட்டுட்டு போகணுங்கிற நினப்பு மட்டும் நடக்கவே நடக்காது நடக்கவே நடக்காதுன்னு அப்படியே சாஞ்சு விழுந்துறாரு. ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு தண்ணி தெளிக்கிறாங்க. அப்புறமா என்னாச்சு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாரும் நடந்தோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலியை பார்த்து, அஞ்சலி உன் புருஷன் இனிமே உன்னை விட்டு போக மாட்டார், அருள்வாக்கு பார்த்தியா எப்படி கேட்டுச்சு அப்படிங்கிறாங்க. முரளி மனசில் நினைக்கிறாங்க, இவன் எதை சொல்கிறான், நடக்கிறது நினைக்கிறது நடக்காதுன்னு, என் அக்கா விட்டுட்டு போக மாட்டேன்னு அவன் சொல்லாமல் சொல்கிறானா, டேய் அது நடக்கவே நடக்காதுடா, நான் எப்படா விடுவேன் அப்படிங்கிறான். அடுத்து எல்லாம் முடிஞ்சிருது. அவங்க அபிராக வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அப்படியே இருங்க இருங்க நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு முருகர் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்களா. ஃபோட்டோ எடுத்த கையோட ஆஹா சூப்பர், ஆஹா அப்படியே தெய்வான முருகன் மாதிரி இருக்கு அப்படிங்கல. ஏன் தெய்வான முருகனுங்கிற, வள்ளி முருகன் சொல்லு அப்படிங்கிறாங்க. ஓ வள்ளி முருகன் சூப்பர் சூப்பர் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்களா அப்படிங்கல. ஆஹா பாயிண்டை பிடிச்சிட்டாலே அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்து இங்கே தூங்கிட்டு இருக்கையில கனவு காங்குறாங்க. அப்படியே நீ முருகர் வந்து கனவுல வருது, உன்னை சுற்றி உன்னை வேஷங்கள் காத்துக்கிட்டு இருக்குமா, நீ வந்து ஏமாந்துட்டு இருக்க, உனக்கு விஷச்செடி உன்னை சுற்றி வளருது, அது எப்படி என்னங்கிறது உன்னை நெருங்கங்காட்டிலையும் அதுலேருந்து நீ காப்பாற்றிக்கம்மா காப்பாற்றிக்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு போகுதா. அப்படியே கண்ணை மூடி கண்ணு மூடி திரிஞ்சிட்டு தடக்குன்னு எந்திரிக்கிறாங்க. நோ நோ அப்படிங்கிற மாதிரி வேணாம் வேணான்னு. உடனே முரளி என்னம்மா என்னாச்சு அப்படிங்கல, இங்கே கனவுல கண்டதை அப்படியே சொல்கிறாங்க. சே நீ ஏதாவது பிரம்ம கண்டிருப்ப விடு அப்படின்னு சொல்லி படுக்க வச்சுட்டு, ஐயோ நம்ம மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கோமோ அதை அப்படியே சொல்கிறாளே, அப்போ ஒருவேளை கடவுள் சக்தி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அத்தைகிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி நடுராத்திரி நீ காலைல போய் சொல்லுவோம்னு காலைல எந்திரிச்ச விட லொட்டுன்னு நொடியங்காட்டிலையும் அத்தைகிட்ட போயிட்டு, அத்தை அத்தை இந்த மாதிரி விஷயம் அவள் கனவு கண்டிருக்கா, அப்போ கடவுள் இருக்கானா, கடவுள் இருக்கா இல்லைங்கிறது வேற, ஆனால் அவள் வந்து தம்பி சொன்னான்ல முருகன் வேஷம் போட்டு அதைத்தான் நினச்சிருக்கான்னு நினைக்கிறேன். இல்லை அத்தை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நம்ம முருகன் கோயிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி முருகன் கோயிலுக்கு போய், முருகா என்னை மன்னிச்சிரு, நான் என்ன பண்ணுவேன் ஆசைப்பட்டுட்டேன் அப்படிமே இல்லை என்னை சேர்த்து வை முருகா அப்படிங்கல. முருகன் மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுவார், ஏண்டா நீ கல்யாணம் ஆகாத பொண்ணாக இருந்தால் நீ வேண்டது நடக்கும், ஏன்னா நீ என்னை பார்த்து கேட்கலாம், உன் பொண்டாட்டி இருக்கிற இன்னொரு பொண்ணை லவ் பண்ணிட்டு அது கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சுடா, ஆனால் நீ கல்யாணம் ஆன பொண்ணை போய் நீ லவ் பண்ணுறியடா, அதுவும் நீயும் கல்யாணம் பண்ணிட்டு என்னடா நீ போடா போடா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார் முருகன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.